ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் யூடியூப்பில் ஃபஸ்ட் ஸ்டெப் நம்மளோட மானிட்டேஷனுக்காக ஃபஸ்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கான வீடியோ தான். நம்ம ஒன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. அந்த ரீச்சிங்க்கு யார் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் கொடுத்தா அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஏன்னா நான் ரொம்ப ஒன் இயராக வந்துட்டு ஒன் இயர்க்கு வந்து ஒன் இயர்க்கு முன்னாடி இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருந்தப்போ கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரகிள்ட் ஆகி ஒரு டூ த்ரீ வீடியோஸ் டெலிட் பண்ணிட்டேன். அப்புறம் கேமரா குவாலிட்டி இல்லாதனாலேயே என்னோடய வீடியோஸ்லாம் வந்துட்டு அப்படியே பிரேக் ஆயிடுச்சு. வியூஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் தான் போகும், அதுவுமே எல்லாமே பிரேக் ஆகி எனக்கு வியூஸே போகாமல் இருந்தது. அப்படியே நான் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு அப்படியே சேனலை விட்டுட்டு அப்படியே போயிட்டேன். தினமும் போட்டுகிட்டே இருக்கோம், நம்மளுக்கு வியூஸே வரல அப்படின்னு ஒரு மனசு ஒரு இதாகி வெளியே போயிட்டேன். அப்புறம் டிசம்பர் மாதம் வந்து எனக்கே திடீர்னு வந்துட்டு நம்ம வீடியோ போடலாம், நமக்கு கண்டினியூவாக போடலாம், நமக்கு வியூஸ் போனாலும் சரி போகலைனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் எனக்கு சில யூடியூப்பில் வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தப்ப சொன்னாங்க, நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் லைவ் போடுங்க, லைவ் போட்டிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து வெளியே தெரியும், எல்லாருக்கும் தெரியிறப்ப வந்துட்டு உங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நான் வந்து ஒரு ஒன் மந்த் வந்து ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டேன். அப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் வந்துட்டு நான் லைவும் சேர்த்து போட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ரெகுலராக இப்போ என்ன ஆச்சு, இப்போ ஏப்ரல் மே மாதம் ஆச்சு. இந்த நாலு அஞ்சு மாதத்துக்குள்ள நான், ஆனால் இவ்வளோ நாள் எனக்கு சிக்ஸ் மந்த் டைம் பிடிச்சிருச்சு இந்த ஒன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறக்கே. அதுவும் பெரிய பெரிய விஷயந்தான். இந்த ஒன் கே சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்ததுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப, சில பேருக்கு ஹண்ட்ரட் கே டென் கே வந்தால் இந்த ஒன் கே வந்ததே எனக்கு பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் மானிட்டேஷனில் ஒரு லெவல் வந்துட்டு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்னும் four thousand watch hours finish பண்ணோம். அது வந்து நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான் இருக்கேன். அதையும் நான் வந்து ரீச் பண்ணியிருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட்டை என் சேனல் கொடுங்க. புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கனாலும் இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரி வீடியோ போடலாம், இது மாதிரி போட்டால் உங்களுக்கு சீக்கிரம் வந்துட்டு மானிட்டேஷனுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து அது எப்படி சூட் ஆகும், இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதையும் வந்து நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இது வரைக்கும் நம்ம சப்போர்ட் கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் பெரிய பெரிய தேங்க்ஸ். இனிமேலும் மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட் இந்த சேனல் கொடுங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.